ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப்பில் வந்துட்டு videos அப்லோட் பண்ணும்போது ஸோ மூணு ஆப்ஷன்ஸ் காமிக்கும், பப்ளிக், அன்லிஸ்டட், ப்ரைவேட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு தெரியாமல் இருக்கும். ஸோ அப்படி இருக்கவங்களுக்காக இந்த videos வந்துட்டு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், videos வந்துட்டு மூணு ஃபார்மேட்டில் வந்துட்டு நம்ம அப்லோட் பண்ணிக்கலாம். எப்படின்னா பப்ளிக், அன்லிஸ்டட், ப்ரைவேட். அப்புறம் நாலாவது ஒன்று இருக்குது ஷெட்யூல் அப்படிங்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு பப்ளிக் பார்த்துடலாம். இந்த பப்ளிக்கில் என்ன பண்ண போகிறோம்னா ஒன்றுமே பண்ண போகிறல. ஒரு வீடியோ வந்துட்டு எடுக்கிறோம். அந்த வீடியோ வந்துட்டு எடிட் பண்ணிவிட்டு அதுக்கான thumbnail, description, title, so tags, so இதெல்லாம் என்னென்னவோ அதை வந்துட்டு நம்ம கொடுத்துட்டு நம்ம டேரெக்டாக வந்துட்டு பப்ளிக்கில் போட்டுறது. ஸோ அப்படி போடுறதுனால ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஸோ போட்டால் அவ்வளோதான். ஸோ போட்டுட்டு விட்டுறலாம், அதில் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அன்லிஸ்டட். ஸோ அன்லிஸ்டட் அப்படிங்கிறது வந்துட்டு அதுதான் வந்துட்டு மெயின் இம்பார்ட்டண்ட்டான ஒன்று இதில் நம்ம videos அப்லோட் பண்ணுறதுல. ஃபார் எக்ஸாம்பிள்ஸ் நான் வந்து சொல்கிறேன். இப்போ வந்துட்டு ஒரு ஒருத்தவங்க வந்துட்டு டெய்லர் கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா ஆன்லைனில். ஸோ அவங்க வந்து ஒரு வீடியோஸை வந்துட்டு போடுறாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோஸை வந்துட்டு அவங்களால போ பே பண்ண, அவங்க வந்துட்டு அந்த வீடியோஸ்க்கு வந்து பே பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மட்டும்தான் வீடியோஸை வந்துட்டு போடுறாங்கன்னா, ஸோ அவங்க வீடியோஸை போட்டுட்டு அந்த லிங்கை எடுத்து பர்டிகுலர் மெம்பர்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு மட்டும் சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ லிங்க்கு அவங்க யார் வச்சுருக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்துட்டு வீடியோ வந்துட்டு பார்க்க முடியும். ஸோ அப்படி போடுறதான் வந்துட்டு அன்லிஸ்டடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டு. ஸோ ப்ரைவேட் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ வந்துட்டு நான் வீடியோ போடுறேன், அது வந்து யாருமே பார்க்க வேண்டாம். ஸோ அது வந்து என்னோட மெமரிக்கு அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் ப்ரைவேட்டில் போட்டு வச்சிட்றேன். இல்லை அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு videos வந்து போடும்போது அது வந்து காப்பிரைட்டில் விழுந்துருச்சுன்னா நம்ம அதை வந்து டெலீட் பண்ணக்கூடாது. டெலீட் பண்ணாமல் அதை வந்து நம்ம ப்ரைவேட்டில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ யாருமே வந்துட்டு யாருக்குமே ஷோ ஆகாது அந்த வீடியோ, அது ப்ரைவேட்டில் அப்படியே வந்துட்டு இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல். ஷெட்யூல் அப்படிங்கிறது எதுக்குன்னா, நம்ம வீடியோ எடுத்து நம்ம வந்துட்டு அப்லோட் பண்ணிடுறோம். ஸோ அப்லோட் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்துட்டு அது வந்து நம்ம அதை வந்துட்டு நம்ம ஷெட்யூல் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கு அந்த வீடியோ போகணும் அப்படின்னா ஸோ நாளைக்கு என்ன டேட்டோ அந்த டேட்டுமே அதுக்கப்புறம் அதோட டைம் என்ன அப்படிங்கிறது வந்து நம்ம செட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ அந்த டைமில் அதுக்கு வந்து டைரெக்டாக வந்துட்டு சென்ட் ஆகிக்கும். ஸோ ஷெட்யூல் அப்படிங்கிறது வந்துட்டு ஷெட்யூல். அதுக்கப்புறம் இப்போ வந்துட்டு அன்லிஸ்டடுக்குள்ளே வந்து வரலாம். ஸோ அன்லிஸ்டடில் இன்னும் சில விஷயங்கள் வந்துட்டு இருக்குது, அதை வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு நம்ம videos வந்துட்டு அப்லோட் அப்லோட் பண்ணிடுறோம். அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அது வந்து அன்லிஸ்டில் தான் இருக்குது. ஸோ டைரெக்டாக வந்துட்டு அது வந்து பப்ளிக் நம்ம வந்துட்டு சென்ட் ஆயிருமா அப்படின்னா இல்லை. ஸோ நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து நாம தான் வந்துட்டு ஷெட்யூல் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அப்படி பண்ணுறதுனால அப்படி பண்ணுனா பப்ளிக்கில் வந்துட்டு டைரெக்டாக வந்துட்டு சென்ட் ஆகிடும். இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு நான் வந்து அன்லிஸ்டில் வந்துட்டு எதுக்கு போடுறேன் அப்படின்னா, நான் videos வந்து எடுப்பேன் முன்னத்து நாள் எடுத்துட்டு ஒரு ஈவினிங் டைம் போல் வந்துட்டு நான் வந்து வீடியோஸை மட்டும் எடிட் பண்ணிக்குவேன். ஸோ எனக்கு வந்து அந்த டைமில் ஸ்பீடாக வந்து நெட் இருக்குது அப்படின்னா நமக்கு அப்லோட் ஆகிறதுக்கு எப்படியும் வந்துட்டு நெட்டு தேவைப்படும் அதிகமாகவே. அதனால் அந்த டைமில் வந்து நான் அப்லோட் பண்ணி விட்டுருவேன். எந்த ஒரு தம்ப்லைனோ இல்லை டைட்டிலோ டிஸ்கிரிப்ஷனோ ஸோ இந்த மாதிரி எதுவுமே கொடுக்க மாட்டேன், அப்லோட் பண்ணிவிடுவேன். அதுக்கு அடுத்த நாள் தான் வந்துட்டு இது வந்து நான் அன்லிஸ்டில் போட்டு வச்சுருவேன். ஸோ அடுத்த நாள் எடுத்து நான் அதை வந்து நல்லா எடிட் பண்ணிவிட்டு தம்ப்லைன் அதெல்லாம் வந்து செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் ஷெட்யூல் பண்ணுறேன்னா பண்ணிக்குவேன். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக வந்துட்டு பப்ளிக்கில் வந்துட்டு நான் போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ இதுக்கு தான் வந்துட்டு யூஸ் ஆகுது இந்த அன்லிஸ்டடு. ஸோ நீங்கள் எப்போவுமே வீடியோ போட்டாலுமே இப்போ நீங்கள் வந்துட்டு பப்ளிக்கில் டைரெக்டாக ஒரு வீடியோ போடுறீங்கன்னா அது வந்துட்டு ப்ராசஸ் ஆகிறதுக்கு வந்துட்டு எப்படியுமே வந்து கொஞ்சம் டைமிங் எடுத்துக்கும். எடுத்தோடனுமே இப்போ அப்லோட் ஆனதுக்கு அப்புறமா அந்த நம்ம போடுற வீடியோஸில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா காப்பிரைட் இஷ்யூஸில் வந்துட்டு விழுகும். அப்போ நம்ம வந்துட்டு வீடியோவை பார்த்து எதுக்குனால வந்துட்டு காப்பிரைட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த நம்ம எடிட் பண்ணிட்டு அந்த இன்னொருக்கா அந்த வீடியோ வந்து எடி எடிட் பண்ணிவிட்டு ஸோ அந்த கரெக்ட் மிஸ்டேக்கெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு வீடியோ வந்துட்டு போட்டுடலாம். இதே அன்லிஸ்டடில் போட்டோம் அப்படின்னா, பப்ளிக்கில் போட்டோம் அப்படின்னா ஸோ அப்லோட் ஆனதுக்கு அப்புறம் பப்ளிக்கில் இருந்தால் எல்லாம் பார்க்க பார்த்துருவாங்க. ஸோ அப்படி இருக்கிற டைமில் வந்து நம்ம வீடியோவை வந்து டெலிட்டும் பண்ண முடியாது. ஸோ டெலிட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் எந்த ஒரு யூஸுமே இல்லை. ஸோ அதனால தான் வந்துட்டு நம்ம வந்து அன்லிஸ்டடில் வந்துட்டு வீடியோஸை வந்துட்டு போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பப்ளிக்கில் வந்துட்டு போட்டுக்கலாம். ஸோ இவ்வளோதாங்க. ஸோ மூணு ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து videos பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு புரியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு நீங்கள் கமெண்ட் கீழே கமெண்ட் பாக்ஸ் கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு கிளியர் பண்ணுறேன். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. ஸோ நம்ம சேனல் ஏதாவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்துட்டு நம்ம வீடியோஸை வந்துட்டு பாருங்கள். Okay, bye friends, thanks for வாட்சிங்.